2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி என்ன நடந்ததுங்கிறது அரசியலை கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கக்கூடிய சிலருக்கு தெரியும். 2021 பிப்ரவரி 26 அன்று தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அன்று மாலை அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அன்னைக்கு காலை சட்டசபையில் அப்போதைய முதலமைச்சரான edappadi palanisamy ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு என்னன்னா, வன்னியர்களுக்கு குறிப்பாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஒதுக்கீட்டிலிருந்து 10.5% உள்ஒதுக்கீடாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை சொன்ன பிறகு உடனடியாக பாமக அதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேரக்கூடாது என்று பாமக தொண்டர்கள் போர்க்கொடி உயர்த்தி கொண்டிருந்தார்கள். அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக 10.5% இடஒதுக்கீடை நம்ம சமூகத்துக்கு edappadi கொடுத்திருக்கிறார், அதனால நாம அதிமுகவுடன் கூட்டணியாக சேர்ந்து போட்டியிடுகிறோம்னு சொல்லிட்டு அந்த கட்சியினரை பாமகவினர் சமாதானப்படுத்தினார்கள். பாமகவினர்னா குறிப்பாக மருத்துவர் ராமதாசும் அவருடைய மகனான மருத்துவர் அன்புமணி ராமதாசும் சமாதானப்படுத்தினார்கள். அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி என்பதை ஏற்கனவே உறுதி செய்துவிட்டு அதற்கான பிரதிபலன்களை சீட்டாக இல்லாமல் நோட்டாகவும் பெற்றுவிட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் அதிமுகவுடனான கூட்டணியை நியாயப்படுத்துவதற்கு எதையாவது அதிமுக தரப்புல இருந்து கேட்டாங்க. அதுதான் 10.5% உள் ஒதுக்கீடு அப்படின்னு அப்பவே விமர்சிக்கப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி காலையில் அவர் அறிவிப்பு கொடுக்கிறாரு, மாலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிறது. அந்த அறிவிப்புக்கு அரசாணையை கூட அன்று இருந்த அதிமுக அரசாங்கம் போடக்கூடிய அளவிலான ஒரு கால அவகாசம் இல்லை. அப்போது நடந்தது என்ன? 10.5% இடஒதுக்கீட்டுக்காக பாமக போராடியது, அதை அதிமுக வழங்கி இருக்கிறது அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி தேர்தலை கூட்டணியாக அவர்கள் சந்தித்தார்கள். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னவென்று நான் அம்பலப்படுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சரான CV Shanmugam எச்சரித்திருக்கிறார். என்னதான் இந்த 10.5%க்குள்ள நடக்குது, இதன் மூலமாக வன்னிய மக்களுக்கு பாமக செய்திருக்கக்கூடிய துரோகம் என்ன? பாமகனா பாமக கட்சி கிடையாது, மருத்துவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் தெரிந்தே செய்த துரோகம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to news roast. கல்வி வேலைவாய்ப்புல காலம் காலமாக சாதிய அடிப்படையில் ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்காகத்தான் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு முறையை அமலுக்கு வந்தது. அவர்களுக்கு சில தலைமுறைகளுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுத்தால் அவர்கள் சமூகமும் பொது நீரோட்டத்தில் கலந்து கொள்ள முடியும், அவர்களும் எல்லோருக்கும் சமமாக கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் தங்களுடைய நிலையை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் இடஒதுக்கீட்டுக்குடைய நோக்கமே. ஒரு காலத்தில் அதிகபட்சமாக ஒரு மாநில அரசாங்கம் 50% இடஒதுக்கீட்டை தான் வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ அப்போது இருந்த அதிகபட்ச நிலையான 49% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதி செய்தது. அந்த 49%ங்கிறது எப்படின்னா, எஸ்சி மக்களுக்காக 18%, எஸ்டி மக்களுக்காக 1% என்று 19%, மீதி இருந்த 30% வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமாக தரப்படக்கூடிய 49% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கொடுத்து கொண்டிருந்தது 1972 நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்டேட்டஸ். அதற்கு பிறகு அந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான சதவீதத்தை வந்து அதிகப்படுத்தணும், அதை 50% மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை எல்லாம் வந்தபோது 1991-96 காலகட்டத்தில் 69% இடஒதுக்கீடாக தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்தது. அதாவது 19% SC/ST மக்களுக்கும் மீதி இருக்கக்கூடிய 50% பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் அப்படின்னு இது செய்து அது உச்சநீதிமன்றத்தில் சேலஞ்சு பண்ணுறப்போ அது செல்லுபடியானது. அதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சட்ட ரீதியாக இந்த சலுகைகளை வந்து இந்த மக்களுக்கு நம்ம கொடுக்கணும். தமிழ்நாட்டில் அதிகமாக, மிக அதிகமாக, இந்தியாவிலேயே மிக அதிகமாக 74% பேர் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். இவ்வளவு மக்கள் இருக்கும்போது இந்த 50% சீலிங்குள்ள அவங்களுக்கு நம்ம இடஒதுக்கீட்டை கொடுத்தோம்னா இடஒதுக்கீட்டுடைய அந்த நோக்கமே வந்து நிறைவேறாது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து வைத்த வாதங்களை உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கொண்டது. அதற்கு ஏற்ப சட்ட திருத்தத்தையும் அன்றைய முதலமைச்சரான ஜெயலலிதா சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றினார். எல்லாமே சட்டப்படி நடந்ததனால்தான் 69% இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் அமலானது. இதுக்குள்ள இந்த 69%க்குள்ள நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி SC 18, ST 1 அப்படிங்கிற 19%, பிற்படுத்தப்பட்டோருக்கான 50%, இதற்குள்ள 20% MBC என்கிற ஒரு பிரிவுக்கு இருக்கிறது. MBC என்கிற பிரிவை 1989 ஆட்சிக்கு வந்த கலைஞர் தான் அதை வந்து கொண்டு வந்தார். இதற்கான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1980களிலிருந்து தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடிப்படையில் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம் வந்து எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் 50% தான் இருந்தது. அதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 31% தான் இருந்தது என்போது வன்னியர் சமூகத்தினர் 1 கோடி பேருக்கு மேலே இருக்கிறோம், எங்களுக்கு இந்த சீலிங் வந்து பத்தலை, அதனால எங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, அதன் மூலமாக தான் வன்னிய சமூகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கல்வி பயில முடியும், வேலைவாய்ப்பு வந்து அவர்கள் வந்து பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் தமிழ்நாடு எங்கும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பெரும் போராட்டங்களை நடத்தினார்கள். 1986 அவர்கள் சாலை மறியல் போராட்டங்களை ஆங்காங்கே நடத்தி கொண்டிருந்தார்கள். 1987 மாநிலம் தழுவிய அளவில் மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் நடந்தப்போ அப்போது இருந்த எம்ஜிஆர் அரசாங்கம் வன்னிய மக்களை ஈவிரக்கமின்றி சுட்டுக் கொன்றது. அந்த போலீசாருடைய துப்பாக்கிச் சூட்டில் 21 பேர் பலியானார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய அந்த கோரிக்கை நியாயமானது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அடுத்து வந்த திமுக ஆட்சியில் கலைஞர் என்ன பண்ணார்னா, வன்னியர்களுக்கு மட்டும் தனியாக இடஒதுக்கீடு கொடுத்தால் அது அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அது செல்லாது. ஏன்னா நம்ம ஊர்ல இடஒதுக்கீடு என்பதை ஒரு சாதிக்கு மட்டும் தனியாக கொடுக்க முடியாது, ஒரு பிரிவுக்கு தான் கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் MBC என்று மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற ஒரு புதிய ஒரு வகைமையை வந்து அவர் உருவாக்கினார். அந்த வகைமைக்குள்ள எம்பிசிக்குள்ள இருக்கக்கூடிய சாதிகளில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வன்னிய சாதிக்குள்ளேயே வந்துருவாங்க. அதனால வன்னியர்கள் கேட்ட அந்த தனி இடஒதுக்கீடு என்று சொல்லப்படக்கூடிய அந்த கோரிக்கை இந்த MBC அறிவிப்பால் எம்பிசிகளுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்ததுனால அவங்களுக்கு வந்து நிறைவேறிச்சு. அதன் அடிப்படையில் தான் அதற்கு பிறகுதான் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் அது விரிவாக்கம் செய்யப்பட்டு 69% இடஒதுக்கீடாக வரும்போது 50% பிற்படுத்தப்பட்டோருக்கு எனும்போது அதில் 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், 30% பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஏதுவான ஒரு இடஒதுக்கீட்டு முறை இருந்தது. இருந்தாலும் கூட அப்போது இருந்த வன்னிய தலைவர்கள் சிலர் இதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. எம்பிசிங்கிற ஒரு முறை வந்திருக்கிறது, இந்த எம்பிசி முறையில் வந்து அதிகமாக சலுகை பெறக்கூடிய ஒரு சமூகமாக வன்னிய சமூகம் இருக்கும் என்கிற யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இருந்தாலும் சில பேர் வந்து அதை ஏற்றுக்கல. வன்னியர்களுக்கு தனியாக தான் இடஒதுக்கீடு கேட்டோம், எதுக்கு அதில் வேறு சில சாதிகளையும் சேர்த்து நீங்கள் வந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அன்று இருந்த திமுகவினர் அதற்கு விளக்கம் அளித்தார்கள். அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாம வன்னியர்களுக்கு மட்டும் தனி இடஒதுக்கீடுன்னு சொன்னோம்னா அது கோர்ட்டில் வந்து நிற்காது, நாம் அவர்களை ஒரு வகைமைப்படுத்த வேண்டும். அது மாதிரியாக வகைமைப்படுத்தும் போது வன்னியரை மட்டும் தனியாக வந்து நம்ம வச்சு கேட்டோம்னா அதை சேலஞ்சு பண்ணுறவங்க ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. முதல்ல ராமதாஸ் எம்பிசி என்கிற அந்த அறிவிப்பை எதிர்த்தார். கலைஞர் வந்து வன்னிய சமூகத்திற்கு வந்து துரோகம் செய்து விட்டார்லாம் மிக கடுமையாக எல்லாம் விமர்சித்தார். இருந்தாலும் கூட பிற்காலத்தில் அவர் அதை உணர்ந்து கலைஞருக்கு வந்து பாராட்டு விழாவே எடுத்தார். இதெல்லாமே வந்து பழைய வரலாறு. இருந்தாலும் கூட வன்னியர்கள் தங்களுக்கு தனி உள்ளொதுக்கீடு வேணும், இந்த எம்பிசி கோட்டாவுக்குள்ள தனி உள்ளொதுக்கீடு வேணும், அதில் ஒரு 14-15% அளவுக்கான ஒரு உள்ளொதுக்கீட்டை எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த எம்பிசி சமூகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மற்ற சாதிகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவானவர்களாக இருக்கிறார்கள், அவங்களுக்கு வந்து அந்த 5% போதுமானது. இங்கு மிக அதிகமாக வசிக்கக்கூடிய வன்னியர்களுக்கு தான் அதில் அதிகமான இடங்களை தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் 10.5% இடஒதுக்கீடு என்கிற ஒரு அந்த புதிய அறிவிப்பினை edappadi palanisamy தேர்தல் தேதி அறிவிக்கப்படக்கூடிய அன்று மாலை தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்கன்னா அன்று காலையே அவசர அவசரமாக பாமக அதிமுக கூட்டணிக்காக அதை வந்து அறிவித்தார். அந்த அறிவிப்பு கோர்ட்டில் வந்து நிற்கலை. அதற்கான அரசாணையை கூட அவரால் வெளியிட முடியவில்லை. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க, அதற்கு பிறகு வந்து அரசாங்கம் எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிட முடியாது, அரசாணையும் வெளியிட முடியாது. அப்படின்ற பட்சத்தில் 2021 திமுக ஆட்சிக்கு வந்து தான் அதற்கு அரசாணையே வந்து வெளியிடப்பட்டது. இருந்தாலும் கூட அதை ஹைகோர்ட்டில் வந்து சேலஞ்சு பண்ணாங்க. சேலஞ்சு பண்ணுறப்போ தனியாக ஒரு சாதிக்கு இது மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, இது மாதிரி கொடுப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானதுன்னு சொல்லிட்டு சேலஞ்சு பண்ணாங்க. அந்த சேலஞ்சை வந்து ஒப்புக்கொண்டது உயர்நீதிமன்றம். ஒப்புக்கிட்டு இது மாதிரி வந்து தனி சாதிக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாது, அதுவும் இல்லாமல் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்படாமல் வன்னியர்களுக்கு நீங்கள் எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் அந்த அறிவிப்பையே வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. நீங்கள் வந்து அது மாதிரி வந்து உள்ளொதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் போனாங்க. போன போது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் சொன்ன அதே விஷயத்தை தான் சொல்லுது. அதாவது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இதற்கு என்ன தரவுகள் இருக்கின்றன? நீங்கள் வந்து வன்னியர்களுக்கு 10.5% முடிவு செய்தீங்கன்னா அதற்கு என்ன தரவுகள் இருக்கின்றன, எந்த அடிப்படையில் இந்த 10.5% வந்து நீங்கள் வந்து நிர்ணயிக்கிறீர்கள்? இது மாதிரி தனியாக ஒரு சாதிக்கு மட்டும் இது மாதிரி வந்து கொடுக்க முடியுமா? ஒரு பிரிவுக்கு தான் கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடுங்கிறது வந்து எப்படி இருக்குது, எஃப்சிக்கு வந்து ஓப்பன் கோட்டா, அதற்கு பிறகு பிசிக்கு பிறகு எஸ்சி எஸ்டிக்கு, இப்படி பிரிவுகளாகத்தான் இடஒதுக்கீடை கொடுக்க முடியுமே தவிர்த்து தனித்தனியாக ஒவ்வொரு சாதியையும் குறிப்பிட்டு வந்து நீங்கள் வந்து இடஒதுக்கீடு வந்து தர முடியாது. இதுதான் வந்து நிதர்சனமான விஷயம். அதனால தான் உச்சநீதிமன்றத்தில் இந்த 10.5% என்று edapadi ஏமாற்று அறிவிப்பாக வன்னியர்களுக்கு வெளியிட்ட அந்த இடஒதுக்கீடு வந்து செல்லாமல் போய்விட்டது. அதற்காக புதிய முயற்சிகளை நாங்கள் எடுப்போம், வன்னியர்களுக்கு நியாயமான உரிமைகளை சலுகைகளை பெறுவதற்கு வகை செய்வோம்னு சொல்லிட்டு திமுக உறுதி கொடுத்திருக்கிறது. வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை அவர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு மட்டுமே தேவையான இடஒதுக்கீட்டை எப்படி பெற முடியும்னா அதற்கு ஏற்கனவே தமிழ்நாட்டில் முன்னுதாரணம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டில் 3.5% உள்ஒதுக்கீடாக இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்டவர்களில் ஒரு பிரிவாக தமிழ்நாடு அரசாங்கம் அங்கீகரித்து அந்த பிரிவுக்கு 3% உள்ஒதுக்கீடு அப்படின்னு ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பும் வந்து செல்லுபடியாகி இஸ்லாமியர்கள் 3% இடஒதுக்கீட்டை வந்து உள்ஒதுக்கீட்டை வந்து பிற்படுத்தப்பட்ட கோட்டாவிலிருந்து அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இது வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த கேஸ் போகும்போது உச்சநீதிமன்றத்தில் அது செல்லுபடியாச்சு. அது போலவே எஸ்சி ஒதுக்கீட்டில் அருந்ததியருக்கு 3% உள்ஒதுக்கீடு அப்படின்றப்போ அருந்ததியரும் ஒரு தனி சமூகம் தானே, அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டால் இப்போ வன்னியர்களுக்கு சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒரு சாதிக்கு மட்டும் நீ எப்படி தனியாக வந்து உள்ஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது மாதிரி அருந்ததியருக்கும் செல்லுபடி ஆகாமல் போயிருக்கலாம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அங்குதான் திமுக அரசாங்கம் செய்த அந்த நுணுக்கமான ஒரு வேலை இருக்கிறது. அதற்காக அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு முன்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரால் ஒரு கமிஷன் வந்து அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் வந்து சில பரிந்துரைகளை கொடுத்தது. எஸ்சி சமூகத்தில் அருந்ததியர்கள் இவ்வளவு சதவீதம் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக பின்பற்று வரப்படக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டினால பெருமளவில் பலன் கிடைக்கல, அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தால்தான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை ஒரு கமிஷனை போட்டு அந்த பரிந்துரையை வாங்கி அந்த பரிந்துரையின் அடிப்படையில் அருந்ததியருக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா அருந்ததியரை தனி வகைமையாக பிரிக்கிறார்கள். எஸ்சிஏ அதாவது அருந்ததியரை வந்து அருந்ததியர் என்று குறிப்பிடாமல் எஸ்சிஏ வகையினருக்கான உள்ஒதுக்கீடு என்று 3% உள்ஒதுக்கீட்டை வந்து அவர்கள் பெற்று தந்தார்கள். இதுவும் கூட கோர்ட்டில் வந்து சேலஞ்ச் ஆகிறப்போ அந்த இடத்துல கோர்ட்டு வந்து இது முறையாக அரசால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சலுகை தான், அதனால் இதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்னு கோர்ட்டு ஏற்றுக்கொண்டது. அது போன்ற ஒரு முறையை தான் வன்னிய மக்களுக்கும் செய்ய முடியுமே தவிர்த்துட்டு edapadi சும்மா போகிற போக்கில் modi வாயால் வடை சுடுறாரு அது மாதிரி ஒரு வடை சுட்டு 10.5% நாங்கள் கொடுத்துட்டோம்பா, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோம்பா அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கவே கிடைக்காது. வன்னிய மக்களுக்கு உரிமையான இந்த இடஒதுக்கீடு கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் செய்த பொய்யான வாக்குறுதிகள் தான் காரணம். அவர்கள் அதிமுகவிடம் பலன் பெற்றுக்கொண்டு அதிமுகவுடன் 2021 கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த கூட்டணியை வன்னிய மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காகவே போலியான இந்த 10.5% இடஒதுக்கீடு உறுதியை வந்து அவர்கள் எடப்பாடியிடம் பெற்றார்கள். பெற்றுட்டு உங்களுக்கு தேவையானதை நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம், 40 ஆண்டுகால போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதெல்லாம் சீன் போட்டாங்க. அப்போ அன்புமணி ராமதாசுடைய ஒரு வீடியோ வந்து பெருமளவில் வைரலானது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இந்த இடஒதுக்கீட்டுக்கான மசோதாவை வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றும் போது அதை கேள்விப்பட்டுட்டு இவர் வந்து ஃபோனில் வந்து திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய ஐயா கிட்ட பேசுறாராம். ஃபோனில் பேசுகிறப்ப அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு, ஐயா 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெற்ற வெற்றி ஐயா இது, அப்போ பெற வேண்டிய வெற்றியை இப்போ பெற்றிருக்கும் ஐயான்னா அவர் கலங்கி அந்த வீடியோவை எல்லாம் வைரலாக்கி
வருஷம் உழைப்பு. இன்னைக்கு 10% கொடுக்குறாங்க. சட்டம் நிறைவேறிருக்கு. இது 40 வருஷம் ஆயிடுச்சு. நிறைவேற்றிருக்காங்க. 40 வருஷம் உழைப்பு நிறைவேறுகிறது. முதல் கட்டம் தான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிடலாம். நான் 40 வருஷம் சாதாரண உழைப்பில் எவ்வளோ தியாகம் பண்ணிட்டேன்.
அப்படியெல்லாம் வந்து வன்னிய சமூகத்தை வந்து அவர்கள் ஏமாற்றினார்கள். அப்போது அமைச்சர் CV Shanmugam சொல்கிறார், நான் அப்போதே உங்களை எச்சரித்தேன், இது போன்ற முறையில் வந்து நாம வந்து இடஒதுக்கீடு வாங்க முடியாது, இந்த இடஒதுக்கீடு கோர்ட்டில் செல்லாது, அரசியலமைப்பு சட்டத்தில் இதற்கான ஒரு வழியே இல்லைன்னு அப்பவே எச்சரித்தேன், இந்த மாதிரி நம்ம சட்டம் போட்டாலும் அது செல்லாதுன்னு சொன்னேன், அதையும் மீறி நீங்கள் அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க, இதையெல்லாம் நான் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் இன்னும் எடுத்து விட்டேன்னா உங்கள் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்தில் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு CV Shanmugam இப்போது எச்சரித்திருக்கிறார். அதனால அந்த வன்னியர்களுக்கான அந்த 10.5% இடஒதுக்கீடு என்பது டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், Edappadi 3 பேரும் செய்து தேர்தலுக்காக செய்த ஒரு பொய்யான சித்து விளையாட்டு அப்படிங்கிறது இப்போது நிரூபணமாகி இருக்கிறது. வன்னிய மக்களுக்கான அந்த பிரதிநிதித்துவத்தையும் அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகளும் எந்த காலத்திலும் பாமகவால் கொடுக்க முடியாது. பாமக என்பது தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறி தனக்கான, அதாவது திண்டிவனம் தைலாபுரத்துக்கான அந்த தைலாபுரம் குடும்பத்துக்கான சுய லாபங்களை மட்டுமே உத்தேசித்து அந்த கட்சி நடக்கிறது. அவர்கள் ஊறுகாயாக வன்னிய மக்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இதை நாம சொல்லலை, அவங்களோட போன தேர்தலில் கூட்டணியில் இருந்த அதிமுக சொல்லுகிறது. அவர்கள் திரைமறைவில் செய்த பேரங்கள் எல்லாம் என்னென்னவென்று அதிமுக அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. சரி, வன்னிய மக்களுக்கு நியாயமாகவே இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படின்னா இந்த 10.5% வந்து அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ரொம்ப குறைவானது தான். இதை விட அதிகமாக இப்போது இருக்கக்கூடிய எம்பிசி ஒதுக்கீட்டிலே பார்த்தீங்கன்னா அவர்கள் 14 முதல் 15% வரை அவர்கள் வந்து ஏற்கனவே பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். உள் ஒதுக்கீடு நீங்கள் 10.5% கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த 10.5%க்குள்ள நீங்கள் ஸ்டிக் ஆயிடணும். மீதி இருக்கக்கூடிய அந்த 9.5%க்குள்ள உங்களால் வந்து போட்டி போட முடியாது. இது எப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட ஒரு கோட்டால இஸ்லாமியர்களுக்கு 3% கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க அந்த 3%க்குள்ளேயே தான் ஸ்டிக் ஆகணும். மேலே வந்து இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய இடங்களை வந்து அவர்களால் வந்து கைப்பற்ற முடியாது. அது மாதிரி தான் இந்த 10.5% ஒதுக்கீடு என்பதுமே. ஆனால் அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட ஒதுக்கீடு என்பது முறையாக கமிஷன் அமைக்கப்பட்டு பரிந்துரைகள் பெறப்பட்டு அவர்களை தனி வகமையாக பிரித்து அப்படிதான் வந்து கொடுத்தாங்க. எனவே 10.5% என்பது ஏமாற்று வேலை. உண்மையிலேயே வன்னிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கிடைக்கணும்னா அதற்கு என்ன செய்யணும்? உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு இல்லையா, நீங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அவர்களுடைய மக்கள் தொகை என்னங்கிறதுக்கான டேட்டாவை கொடுங்க. அதற்கு ஏதாவது ஒரு கமிஷன் வந்து பரிந்துரை கொடுத்துருக்கா, வன்னிய மக்களில் இவ்வளோ பேர் தான் வந்து கல்வி பெற்றிருக்கிறார்கள், இவ்வளோ பேர் தான் அரசு வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், ஏதாவது டேட்டாஸ் ஏதாவது இருக்கா? அது மாதிரி டேட்டாஸ் இருந்தால் கொண்டு வந்து அதை வைத்து வந்து சட்டம் இயற்றுங்கள். அந்த சட்டத்துக்கு தான் வேல்யூ இருக்கும் என்பதை உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. ஆனால் பாமக இந்த முறை யாருடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறது? சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கும் பாஜக ஒன்றிய அரசாங்கத்தோடு கூட்டு சேர்ந்திருக்கிறது. இப்போது இவர்கள் மீண்டும் பாஜக வெல்லும் பட்சத்தில் பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கப் போவதே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படாமல் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் சாத்தியமே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில்தான் வெட்கமே இல்லாமல் மருத்துவர் ராமதாசும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் வன்னிய மக்களிடம் ஓட்டு கேட்டு வருகிறார்கள். உங்களுக்கு உள்ஒதுக்கீடு வாங்கி தருவோம் என்று ஓட்டு கேட்டு வருகிறார்கள். கடந்த 2021 தேர்தலை வாங்கி கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு வந்தீங்களே, அதை ஏன் உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ மறுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர்கள் அவர்களிடம் கேட்க வேண்டும். மேலும் பாஜக வெல்லும் பட்சத்தில் பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கவே எடுக்காது. அப்படி எடுக்கப்படாத நிலையில வன்னியர்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியும் அவர்கள் இருவரையும் நோக்கி வன்னிய மக்களை கேட்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.